என்ன வீடியோ போலாம் வாங்க.
இரு இரு, வரேன் வரேன் வரேன்.
என்ன எழுதிட்டு இருக்கீங்க?
5 years experience.
என்னதுக்கு ரெசிபி ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
அவ்வளோதான், இனிமேலாம் இது தேராது. ரொனால்டோ அங்கே சேனல் ஆரம்பிச்சிட்டாரு. எவ்வளோ பத்தல சப்ஸ்கிரைபரு, அங்கே வேலைக்கு போகலாம் முடிவு பண்ணிட்டேன்.
அதுக்கு அவர் சேர்த்திக்கணுமே,
மோர் தென் 180 ஷோ.
அவர் சேர்த்திக்கணுமே.
அப்படிலாம் என்னடா, அதெல்லாம் ஃப்ரெஷர்ஸ்லாம் வேலை கொடுக்குறேன்னு இருக்காரு. மோர் தென் 190 வீடியோஸ்
வாய்ப்பு இல்லை. நம்ம சேனல்ல பார்ப்போம் வாங்க.
அப்படிங்கிற.
இது என்னது?
இப்போ ரொனால்டோக்கு ஒரு கடிதம் எழுதுறேன், நமக்கு ஒரு வீடியோ பண்ணி கொடுக்க சொல்லுவான்.
எதுக்கு அவர் அவர் சேனலுக்கே பண்ண போறாரான்னு தெரியல. ஆல்ரெடி பண்ணதை தான் எடுத்து போட்டிருக்காரு.
பண்ணுறாரா? சரி, நம்ம வீடியோ சுற்றி அதில் போட சொல்லுவோம்ல. கொலாப் வச்சு பாரு நம்ம கூட.
நாம உருப்படியா இங்க அந்த வேலையை பார்த்தாலே நல்லா போகும்.
இல்லை கொலாப் நம்ம கூட வச்சு பாருங்க, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. மிஸ்டர் பீஸை கெஞ்சிட்டு இருக்காராம் கொலாபைக்கு. இப்போ என்ன எழுதிட்டு இருக்கீங்க?
விராட் கோலி யூடியூப் சேனல் ஆரம்பிக்க வைக்கலான்னு.
ஃபர்ஸ்ட் அவர் மேட்ச் ஒழுங்கா ஆட சொல்லுங்க.
அப்போ இது எனக்கு சம்மந்தம் இல்லைங்க, எனக்கு சம்மந்தம் இல்லைங்க. எதுக்கு
இல்ல அப்படி சொல்ல வரல, அவர் இதை டிராப் பண்றதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இப்ப யூடியூப் சேனல் பக்கம் போயிட்டாருன்னா டிராப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களேன்னு சொல்றேன்.
நான் விரிச்ச வலையில வந்து நீயா விழுவ நான் நினைக்கலையாடா.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து பாத்தீங்கன்னா Paralympics 2024 பத்தின டீடைல்ஸ் தான். அது எப்படி உருவாச்சு, எங்க உருவாச்சு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அண்ட் எப்ப ஷெட்யூல் ஆயிருக்கு, இந்தியாவில இருந்து எத்தனை பேர் போயிருக்காங்க, அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோல.
விராட் கோலி என்ன சேனல்?
இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
allinallsportz நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என்னுடன் ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
ஸ்போர்ட்ஸ்
ரொம்ப நாளாக கபடியை பற்றி பேசிட்டு இருக்கோம், ரொம்ப நாளாக கிரிக்கெட்டை பற்றி பேசிட்டு இருக்கோம். போது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒலிம்பிக் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம வீடியோ பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்காதீங்க. உண்மையை சொல்லட்டணும் இல்லை?
இல்லண்ணே, கபடி இருந்துச்சு, கிரிக்கெட் பத்தின அப்டேட் வரலனாலும் ஒரு சில அப்டேட் இருந்துச்சு, பேசணும். இப்ப paralympic வரப்போகுது.
பாரா olympics வரப்போகுது. ஸோ அந்த ஒலிம்பிக்கை பற்றி தான் பேச போகிறோம். இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சம்மர் ஒலிம்பிக் முடிச்ச உடனே ரெண்டே வாரத்தில் வந்து பாரா ஒலிம்பிக் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் ஸ்டில் ஆகஸ்ட் 28ஆம் தேதி ஆரம்பிச்சு செப்டம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் இந்த பாரா olympics நடக்க போகுது.
ஆனா அதற்கு முன்னாடி நாம பாராலிம்பிக்ஸை பத்தி பேசுறதுக்கு முன்னாடியே நமக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ரோ பாராலிம்பிக்கை பத்தி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி.
டேய், அவங்க மக்கள் என்ன கேட்குறாங்களோ நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
எஸ், அவங்க கேட்கறதுனால அதை கொடுத்துருவோம் நம்ம.
ஆஹாஹா, சூப்பர் சூப்பர், நல்லா இருந்துச்சு.
ஓகே, இதுக்கப்புறம் paralympic பத்தின வீடியோஸ் வந்து கண்டினியூஸா வரும். அண்ட் அந்த மேட்சஸ் நடக்கிறப்போ அதை பத்தின அப்டேட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் வரப்போது மறக்காம பார்த்து சப்போர்ட் மட்டும் நீங்க பண்ணா போதும், உங்களுக்கான வீடியோஸ் நாங்க கொடுக்குறோம்.
ஆமாம், எஸ், கரெக்ட். இந்த பாரா ஒலிம்பிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்தியாவில வந்து பார்த்தீங்கன்னா 54 பேர் போயிருந்தாங்க, 19 மெடல் ஜெயிச்சுட்டு வந்தாங்க.
எஸ்,
கேட்கும் போதே செம்மையா இருக்குல்ல டோக்கியோ ஒலிம்பிக்ல.
டோக்கியோ ஒலிம்பிக்ல
இப்போ பாரிஸ் ஒலிம்பிக்ல கிட்டத்தட்ட 84 பேர் போறாங்க இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி. எத்தனை மெடலோட வர போறாங்கன்னு தெரியல. இங்கே எத்தனை பேர் இந்த சம்மர் ஒலிம்பிக்ல? 117 பேர்.
117 பேர் போயிருந்தாங்க.
எத்தனை மெடலு?
விரல விட்டு ரெண்டு அளவுக்கு தான்.
விரல விட்டு விரல விட்டு என்றனால இல்லை, இந்த காற்று விசுவாங்க அந்த மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்குது. பட் ஓகே ஃபைன், அவங்களை கலாய்க்க வேணாம். பட் அவங்களால முடிஞ்ச எஃபர்ட்டை தான் போட்டாங்க, அதையும் சொல்லணும். அண்ட் ஸ்டில் இப்போ நம்ம இந்தியாவும் இந்த பேரா ஒலிம்பிக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. 84 பேராக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, 30 பேர் அதிகமாக இருக்காங்க. ஸோ இதுவே ஒரு பயங்கரமான ஒரு இனிஷியேட்டிவாக தான் இருக்குது. ஸோ எல்லாரையும் நினச்சி அந்த மெடல்களை வந்து அறுவடை பண்ணிட்டு திரும்ப இந்தியாவுக்கு வர அந்த ஒரு ஹாப்பினஸ்ஸே ரொம்ப எல்லை தாண்டி இருக்கும்னு தான் சொல்லலாம்.
எஸ். ஸோ இந்த இந்தியன் அத்லெட்ஸ் 84 பேர் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களாம் யாரு, இதுல யாரெல்லாம் மெடல் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு, தமிழகத்தை சேர்ந்த தங்க மகனும் ஒருத்தர் அதுல இருக்காரு.
ம் ம்
எல்லா டீட்டெயில்ஸும் அடுத்த வீடியோல உங்களுக்காக அப்டேட்டா கொடுப்போம்.
மாறி மாறி மாறி
அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
டிங் தட்டி வச்சுக்கிங்க, முக்கியமான விஷயம்.
சரி, ஓகே. இப்போ Paris 2024 பாராலிம்பிக்குள்ள வாங்க.
பேரா ஒலிம்பிக்ல 22 ஸ்போர்ட் நடக்க போகுது. அதுல வந்து கிட்டத்தட்ட 4400 அத்லெட்ஸ் இருக்க போறாங்க. ஸோ செம்மையா இருக்கு. 22 ரெண்டு ஸ்போர்ட் தான், ஆனா 4400.
ஆனா இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ம்
22 ஸ்போர்ட்ஸ் தான் இருக்கும். பட் ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ்லயும் பிரிவு அப்படிங்கிறது இருக்கும்ல.
எஸ் எக்ஸாக்ட்லி,
பேஸ்ட் ஆன் அவங்க எந்த பேஸ் பண்ண ஒரு கேட்டகரியில இருக்காங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இது வந்து பிரிவு பிரிச்சிருப்பாங்க. இப்போ லாங் ஜம்ப்னா அதுல ஒரு சில பிரிவுகள் இருக்கும், ரன்னிங்னா ஸ்பிரிண்டிங்னா அதுல ஒரு சில பிரிவுகள் இருக்கும், ஸ்விம்மிங்ல ஒரு சில பிரிவுகள் இருக்கும்.
ஆமா.
ஸோ உள்ள ஐ மீன் 22 ஸ்போர்ட்ல ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ்லயும் பிரிவுகள் இருக்கும்.
எஸ், நிறைய செக்ஷன்ஸ் இருக்குங்க. அது இல்லை இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா, இப்போ கால் அடிபட்டுனா காலில் இருக்கவங்களுக்கு ஒன்று வைப்பாங்க, கையில் அடிபட்டுனா கையில் இருக்கவங்களுக்கு ஒன்று வைப்பாங்க. இப்படி தனிப்பட்ட முறையில் ஒன்று ஒன்று வைப்பாங்க, செக்ஷன்ஸாக பிரித்து வச்சிருப்பாங்க. இது செம்ம இனிஷியேட்டிவ் தான். ஒரு இதை ஒரு இதுதான் நிப்பாட்டாமல் அதுலேயே வந்து நிறைய செக்ஷன்ஸ் வச்சு அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குது. செம விஷயமா இருக்குது. அதனால தான் கிட்டத்தட்ட 4400 அத்லெட்ஸ் இதில் இருக்கிறாங்க.
ஆனா இதுல பிளைண்ட் ஃபுட்பால்லாம் ஒண்ணு இருக்கு.
பா இப்போ வரைக்குமே அதான் பிளைண்ட் ஃபுட்பால்ன்றதுங்க.
அதெல்லாம் பாத்தீங்கன்னாவே நீங்க வேற லெவல்ல இருக்கும்.
நீங்கள் யூடியூப்ல கூட நீங்கள் போட்டு பாருங்க, தெரியும் உங்களுக்கு. கண்ணை மூடுவாங்க, அந்த பால் வந்து அந்த பெல் சவுண்ட் கேட்டுட்டே இருக்கும்.
பால்ல பெல் இருக்கும், அந்த சவுண்ட் கேட்கும், அதை பேஸ் பண்ணி அதை வச்சு அதை பாலை வந்து கிக் பண்ணி கோல்.
ஆமா, என்னடா இது, நான் கூட தாண்டவம் படத்துல பொய்யா தான் காட்டுறாங்க போல நினைச்சிட்டு இருந்தேன். விக்ரம் வந்து சும்மா கேட்பாரு அப்படின்ட்டு. பட் ஆனால் அதை விட்டுரு, ஜோக்ஸ் அப்பார்ட், ஃபுட்பால் எப்படி அடிக்க நேரம் வந்தாலும் நமக்கு அடிக்க தெரியாது, பாலை கரெக்டாக பாஸ் பண்ண தெரியாது. பட் அது அவ்வளோ இதாக இருந்துச்சு. எஸ், பிளைண்ட் ஃபுட்பால் செம்மையா இருந்துச்சு.
ஓகே, நாம இந்த paralympic கேம்ஸை பத்தியும் தனியா வீடியோஸ் போடலாம்னு தான் இருக்கோம். ஸோ அதையும் போட்டுருவோம். ஆனா நீங்க சொன்ன அந்த 22 paralympic sports என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.
ம் Super.
Blind football, para archery, para athletics, boccia, goal ball, para badminton, para canoe, para cycling, para equestrian, para judo, para power lifting, para rowing, para taekwondo, para triathlon, para table tennis, sitting volleyball, wheelchair basketball, wheelchair fencing, wheelchair rugby, wheelchair tennis, para swimming, shooting, para sport. ஆனால் இதுதான் அந்த 22 ஸ்போர்ட்ஸ். இதுல வந்து பார்த்தீங்கன்னா உட்பிரிவுகள் நிறைய இருக்கு. அதை பேஸ் பண்ணி ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிறது நடக்கும்.
ம்
4400 பேர் 22 ஸ்போர்ட்ஸ் தான் கேட்டிங்கன்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்கு.
செக்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம் already. Okay fine. So para Olympics எங்கேருந்து ஆரம்பிச்சது, எப்படி ஆரம்பிச்சது, அந்த 1948 கதையை ஆரம்பிடா.
எல்லாமே இந்த வேர்ல்டு வார்க்கு அப்புறமா ஆரம்பிக்கப்பட்ட விஷயங்களா தான் இருக்கு.
எஸ்,
வேர்ல்டு வார் 2ல அடிபட்டு இருந்த வெட்ரான் சோல்ஜர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே லண்டன்ல இருக்கிற ஒரு மிலிட்ரி ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் இருந்த நியூராலஜிஸ்டான சர் லட்விங் காட்மேன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இதை இனிஷியேட் எடுத்திருந்தாரு.
what man.
என்ன அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி இன்ஜுரி ஆகி வீல் சேர்ல இருக்கிற அவங்களெல்லாம் ஏன் இப்படி நம்ம வச்சிருக்கோம், ஒரு ஆக்டிவா வைப்போமே அப்படிங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல்ஸ்களுக்கு இடையில ஒரு மேட்சஸ், ஒரு டோர்னமெண்ட் மாதிரி நடத்திருக்காரு, ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்டா நடத்திருக்காரு.
ஒரு ஆக்டிவிட்டிஸ் மாதிரி. எஸ், சூப்பர்.
அது அப்படியே மெருகேறி 1960க்குள்ள இப்ப இருக்கிற மாதிரியான பாரா olympics வந்து கண்டக்ட் பண்ணப்பட்டது.
பாரா olympics ஸ்டார்ட் ஆச்சு. சூப்பர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வீல் சேர்ஸில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த ஒரு ஸ்போர்ட்டை.
எஸ்,
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அவங்களுக்கு மட்டும், ஸோ ஓவரால் நம்ம எல்லாருக்குமே எடுத்துகிட்டு போகலாம், இந்த ஸ்போர்ட்ன்றது எல்லாருக்குமே சொந்தமானது தானே, அண்ட் யாரையுமே வந்து இதில் பிரிக்க வேணாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டெவலப் பண்ணாங்க. அது செம்மையாக டெவலப் ஆச்சு. அண்ட் ஸ்டில் இப்போ 1976ல் ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஈவெண்ட்டுக்குள்ளேயும் வர ஆரம்பிச்சாங்க.
1960ல இத்தாலியில ரோம்ல தான் இந்த paralympic அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் எடிஷனா ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
ஸோ அதுக்கப்புறமா அது வந்து டெவலப் ஆகி நீங்க சொன்ன மாதிரி அப்புறம் 1960ல இருந்து 16 வருஷம் 1976 வரைக்கும் வீல் சேர்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த paralympic அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருந்துச்சு.
எஸ்,
பட் 1976க்கு அப்புறமா எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்குமே இதை வந்து நாம கண்டக்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இனிஷியேட் பண்ணி ஸோ இப்போ வரைக்கும் அதை சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டு இருக்காங்க.
சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிருக்காங்க. ஆமாம்,
ஒவ்வொரு ஒலிம்பிக்லையும் ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது நடத்தப்பட்டுட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி நடந்துட்டே தான் இருக்கு இப்போ வரைக்கும். ஸோ எக்ஸாக்டா இங்க நீங்க ஒலிம்பிக், நார்மல் ஒலிம்பிக், பாரா ஒலிம்பிக்னு பிரிக்கவே முடியாது.
இது நல்லா டெவலப் தான் பயங்கரமாக தெரியுது. 54 பேர் போனால் இப்போ 84 பேர் போகிறோம்.
அந்த அளவுக்கு ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸ் ரெண்டு சைடு இருந்துமே வந்துட்டே தான் இருக்கும்.
ம். எஸ்,
அதே அளவுக்கான எக்ஸைட்மெண்ட் இங்கேயும் கொடுப்பாங்க. ஸோ நீங்க தாராளமா இதையும் பார்க்கலாம். இதற்கான டெலிகாஸ்ட் பார்ட்னர் யாருங்கிறதையும் சொல்லிடுங்க.
அவ்வளோதான். வேற யாரு? இப்போ கல்யாண செலவே பொருட்செலவாக போட்டு பண்ணார்ல, பெரிய செலவா. அம்பானி அவர்களுடைய நிறுவனமான ஜியோ டெலிகாஸ்ட் தான், ஜியோ டிவியில் தான் டெலிகாஸ்ட் ஆக போகுது.
அண்டு எல்லாருக்கும் ஈஸியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யூடியூப்லயுமே டெலிகாஸ்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. பாரா ஒலிம்பிக் 2024ங்கிற அஃபிஷியல் யூடியூப் சேனல்ல
ஆமாப்பா ஆமாப்பா. எந்த சேனல்? ரொனால்டோ சேனலா? இல்லையா? ரைட்ஸ் கொடுத்தாலும் கொடுப்பாங்கடா, அதிக வியூஸ் வரும் சார், நீங்கள் வாங்கிக்கோங்க சார்னு சொல்லி கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
அவரு paralympic சேனல்ல தான் டெலிகாஸ்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்கன்னா ஸோ யூடியூப்லயுமே இதற்கான டெலிகாஸ்ட் இருக்கும்.
ம்.
அண்ட் இன்னொரு விஷயம், இங்க வந்து பாத்தீங்கன்னா நார்மல் ஒலிம்பிக்கும் இப்ப இருக்கிற பாராலிம்பிக்கும் வந்து பாத்தீங்கன்னா லோகோல சின்ன டிஃபரன்ஸ் இருக்கும்.
எஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிங்ஸ் இருக்கும்.
ஒலிம்பிக் 5 ரிங்ஸ் இருக்கும்,
இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், இந்த சைடு வந்து மூவ் ஆன் பண்ணி போகிற மாதிரி ஒரு சின்ன ஒரு எஸ், சூப்பர்.
3 வேவ்ஸ் இருக்கும். அந்த 3 வேவ்ஸ்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அதோட நேம் வந்து அகிட்டோஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அகிட்டோஸ், அதாவது ஐ மூவ் அப்படின்னு சொல்லுவாங்க.
கிரீக் வேர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஐ மூவ் அப்படிங்கிற ஒரு மீனிங்கை கொடுக்கும். ஸோ இதுதான் பாரா ஒலிம்பிக்ஸ்க்கு யூஸ் பண்ற ஒரு லோகோவா இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம இங்க மாஸ்கார்டு அப்படிங்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா நான் மாஸ்கார்டை பத்தி தனியா ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், நீங்க இன்னும் பார்க்கலாம் பாத்துருங்க, நம்ம சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ அதுல ஃபுல் டீடைல் சொல்லியிருக்கேன்.
இந்த அவைலபிளாக இருக்கு, எங்கேருந்து பிடிச்சான்னு தெரியலையே.
இந்த மாஸ்கார்டு எப்படி உருவாச்சுங்கிறத பத்தி நான் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்.
ஓகே ஓகே.
ஸோ அதே மாஸ்கார்டா தான் இங்கேயும் யூஸ் பண்ணப்படுது.
ம்.
பட் இங்க ஒரே ஒரு சின்ன சேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்கார்டோட ஒரு லெக் மட்டும் ஃபேப்ரிக் லெக்கா இருக்கும்.
எஸ், அதே தான். அதை பார்த்தாலே தெரியும்.
ஸோ அந்த ஒரு சின்ன சேஞ்ச் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பாராலிம்பிக்கை மென்ஷன் பண்ற வகையில இருக்கும்.
ம். சிம்பிள், அந்த ரெண்டு லோகோலையும் தெரியும் சம்மர் ஒலிம்பிக்னா என்ன அண்ட் ஸ்டில் பேரா ஒலிம்பிக்ஸ்னா என்னன்னு சொல்லிட்டு. அதான் நீ சொன்ன மாதிரி அந்த லெக்ல தான் ஒரு மூவ் தெரியும்.
ஸோ இந்த மாஸ்கார்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா பாரா ஃப்ரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் மெடல்ஸை பொறுத்த வரைக்கும் நார்மல் ஒலிம்பிக்கை விட இந்த பாரா ஒலிம்பிக்ல வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும்.
பேரா olympics
பட் பெருசாக சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. வின்டர் ஒலிம்பிக்லாம் வந்து எக்ஸ்சேஞ்சாக இருக்கும், பயங்கரமான டிராஸ்டிக்கான சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா அது வந்து வேற இடத்துல நடக்க போகுது, 2 வருஷம் கேப்புமே இருக்கு அப்படிங்கிறதுனால.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ paralympic வரப்போகுது, அதை பற்றின அப்டேட் இதுதான். அண்டு அந்த ஒலிம்பிக்கும் இந்த ஒலிம்பிக்கும் காமனான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் செரமனி ஆகஸ்ட் 28 ஸ்டார்ட் ஆகுதுன்னு அண்ணா சொல்லியிருந்தாரு. ஆகஸ்ட் 28 அன்னைக்கு தான் ஓப்பனிங் செரமனி நடக்க போகுது. பட் போட்டிகள் 29ல இருந்து செப்டம்பர் 8 வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
எஸ், 8 வரைக்கும் நடக்கும்.
ஃபர்ஸ்ட் டேலேயே 20க்கும் மேற்பட்ட கோல்டு மெடல் மேட்சஸ் இருக்கான் பாராலிம்பிக்கை பொறுத்த வரைக்கும்.
சூப்பர் சூப்பர். ஆஹா ஆஹா ஆஹா, கேட்கும் போதே செம்மையா இருக்கே.
எத்தனை பேர் வாங்க போறாங்கன்னு தெரியல.
காத்துன்னுக்குறேன்.
28 ஆகஸ்ட் அன்னைக்கு ஓப்பனிங் செரமனி அப்படிங்கிறது வழக்கமா இது வரைக்கும் paralympic வரலாற்றுலேயே நடக்காத மாதிரி நடக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிரவுண்ட்ல, அதாவது இதுக்கு முன்னாடியும் ரிவர்ல தான் பண்ணாங்க சம்மர் ஒலிம்பிக்கையும், அதே மாதிரி பாராலிம்பிக்ஸ்க்கும் பண்றாங்க.
அதான் நானும் கேட்க வந்தேன். சம்மர் ஒலிம்பிக் அப்படி தான் பண்ணாங்க.
இதுல என்னடா டிஃபரன்ஸ்னு கேட்டீங்கன்னா, வழக்கமா paralympics இல்ல ஒலிம்பிக்கோட ஓப்பனிங் செரமனி அப்படிங்கிறது டிக்கெட் வாங்குறாங்கல்ல அவங்க மட்டும் தான் போய் பார்க்க முடியும். பட் இதை வந்து நீங்க யார் வேணா பார்க்கலாம்.
ஓவரால் எல்லாருக்கும் உண்டு வாய்ப்பு.
லட்சக்கணக்கான மக்கள் சைடில் நின்று நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இப்போ மக்கள் மத்தியில தான் ஆரம்பிக்க போகிறாங்க. அப்படியே வாங்க ஓப்பன் ஏரியா அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பர் இனிஷியேட்டிவ் தான் அது.
எஸ், ஸோ paralympic ஈவெண்ட் அப்படிங்கிறது 11 நாட்கள் நடக்க போகுது. லாஸ்ட் டைமோட ஒரு நாள் கம்மி, பட் இருந்தாலும் நல்லா இருக்கும் எக்ஸ்பெக்ட் பண்றோம். பட் Paris 2024 ஒலிம்பிக்லேயே நம்ம நிறைய இவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட போறாங்கன்னு எனக்கு தெரியல.
அங்கே தானே நான் வருத்தப்படுறேன்.
அதை படாம நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னா சந்தோஷம் தான் எனக்கு.
அதுவாவது பண்ணால் மட்டும் போதும் தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா பாரிஸை பொறுத்த வரைக்கும் இந்த சைடு சம்மர் ஒலிம்பிக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏதோ கிராமத்தில் கூட சூப்பராக பார்த்துப்பாங்கப்பா, உண்மையாக சொல்கிறேன்ப்பா. ஆனால் இவங்க ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்தாங்க. பட் பிளேயர்ஸ் கொடுக்குற இம்பார்ட்டன்ட்லாம் ரொம்ப ஒரு ஒஸ்டடாக இருந்துச்சு. பட் இவங்களுக்கு பேரா ஒலிம்பிக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் ரொம்பவே தான் நீங்கள் தரணும் அப்படின்றது தான் வேண்டுகோள். பட் யார் இப்போ பார்த்துட்டு இருக்க போகிற பாரிஸ்லேருந்து சொன்னால் மட்டும் கேட்டுருவானுங்களா? கொடுக்கணும்னு முடிவு பண்ணால் நல்லது தான்.
சரி, ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லா அத்லெட்ஸ்க்கும் நம்ம ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். முக்கியமா இந்தியன் அத்லெட்ஸுக்கு.
இந்தியாவிலேருந்து போகிற 84 தங்கங்களுக்கும் எங்களுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்கிறோம். ஏன்னா எல்லாம் தங்கங்கள் தான் நமக்கு.
நல்லா இருக்கு, வேற லெவல் இது.
ஆமாம், எல்லாம் நம்மளுடைய தங்கங்கள் தான். ஸோ எஸ், <laughs> இல்லை அடுத்த வீடியோ இருக்குல்ல, அங்கே ஆரம்பிச்சிடலாம்.
சரி, அப்புறம் முடிச்சுப்போம். விட்டா நீங்க இந்தியன் அத்லெட்ஸை பத்தி இங்கேயே பேசிருப்பீங்க போல. சரி, ஓகே, நன்றி.
ஓகே, ஸோ தொடர்ந்து பாருங்க. வழக்கமாக கேட்கறது தான். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க அண்ட் ஸ்டில் பெல் ஐக்கான டிங்குன்னு தட்டிடுங்க. Thank you.